ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உங்கள் வீட்டில் அழகை கொடுக்க வைக்கக்கூடிய மூங்கில் செடி பல்வேறு அதிர்ஷ்டங்களை கொண்டு வரும் என சொல்கிறாங்க. இந்த மூங்கில் செடி உங்கள் வீட்டுக்கு நேர்மறை எண்ணங்களை அதிகரித்து கொண்டே வரும் என சொல்கிறாங்க. இது வீட்டுக்குள்ளால வைத்து வளர்க்கப்படக்கூடிய தாவரங்கள ஒன்று. இது இருக்கக்கூடிய இடம் நேர்மறை ஆற்றலோட இருக்கும் என சொல்லப்படுது. இதை பராமரிப்பது கூட எளிது. இந்த செடி காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது. உங்க வீடுகளுக்கும் அலுவலகத்திற்கும் இயற்கை அழகை தரக்கூடியது. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய மூங்கிலை நீங்க உங்க வீட்டில் பிரகாசமான இடத்துல வைத்து வளர்க்க வேண்டும் என சொல்றாங்க. ஆனா சூரிய ஒளி நேரடியாக படக்கூடிய இடத்துல வைக்கக்கூடாது, வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல வைக்க வேண்டும் என சொல்றாங்க. சூரியனுடைய நேரடி கதிர்கள் படக்கூடிய இடத்துல நீங்க இதை வைத்தால் அதோட வெப்பத்தால இந்த செடியோட இலைகள் கருகிவிடும். இது அழகற்றதாக அதை மாற்றிவிடும். நல்ல இருளான இடத்துல இதை வைத்தால் இதோட வளர்ச்சி குறைந்து பட்டு போய்விடும். இந்த மூங்கில் செடியை மண் மற்றும் தண்ணீர் இந்த ரெண்டுலையுமே வளர்க்கலாம். அதிகமாக இதை வீட்டுக்குள்ளார வளர்க்கும் பொழுது தண்ணீர்ல வைத்து தான் வளர்க்கிறாங்க. மூங்கில் செடியை தண்ணீர்ல வைத்து நீங்க வளர்க்கும் பொழுது அதை ஒரு கண்ணாடி தொட்டியில வைத்து வளர்த்தால் அது இன்னும் பார்க்க அழகா இருக்கும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த மூங்கில் செடி கோடைக்கால செடி. இதற்கேற்ற வெப்பநிலை 18 டிகிரியிலிருந்து 35 டிகிரி செல்சியஸ் வரை. இதனால குளிர்காலத்தில் இதனுடைய வளர்ச்சி மெதுவாக இருக்கும். இந்த மூங்கிலை நீங்க வளர்க்கும் பொழுது இதற்கு வடிகட்டின சுத்தமான தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். தண்ணீர்ல வளர்க்கும் பொழுது வாரத்திற்கு ஒரு முறை இந்த தண்ணீரை மாற்ற வேண்டும். இந்த அதிர்ஷ்ட மூங்கில் செடியை செல்ஃப்களில், டேபிள்ல வைக்கலாம். இது அறையோட அழகையும் கூட்டும், அமைதியையும் கொடுக்கும்.